இன்றைக்கி மார்க்கெட்டில் நுழைஞ்சோன்னே எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி, தக்காளி நிலவரம் என்ன, ரேட் அதிகமாக இருக்குதா குறைஞ்சிருக்குதா? வாங்க இந்த வீடியோவில் முக்கியமான காய்கறிகள் மற்றும் தக்காளி நிலவரம் உங்களுக்கு ஃபுல்லாக கிளியராக சொல்லிடுறேன். ரொம்பவே குயிக்கான வீடியோ. தக்காளி நிலவரம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரமாகவே டெய்லியுமே ரேட்டு மாறிக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்னா லோக்கல் தக்காளி வரத்து திடீர்னு குறைஞ்சிருது, திடீர்னு அதிகமாயிருது, அதான் காரணம். வெளியூர் தக்காளி அது எப்போதும் போல் அதே ரேட்டில் தான் இருக்குது. இன்னைக்கு திருப்பூர் மார்க்கெட்டில் தக்காளி நிலவரம்னு பார்த்தீங்கன்னா 15 கிலோ டிப்பர் 400 ரூபாயிலிருந்து 550 ரூபா வரைக்கும் போகுது. அப்படிங்கும்போது ஒரு கிலோ தக்காளி நிலவரம் 26 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் போகுது. எல்லா காய் நிலவரமும் ஃபுல் வீடியோவில் பார்ப்போம் வாங்க. கத்தரிக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் நிறையா ரகம் இருக்குது. முக்கியமானது வரி கத்திரிக்காய் கிலோ 40 ரூபா, பீட்டி கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க, நீட்ட கத்திரிக்காய் அதுவும் கிலோ 40 ரூபா, பவானி கத்திரிக்காய் கிலோ 70 ரூபா போகுது. பெரிய வெங்காயம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, 25 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் போகுது மார்க்கெட்டில். இன்னும் கூடுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். உருளைக்கிழங்கு சாதா உருளை குஜராத் உருளைன்னு சொல்லுவாங்க, 32 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் போகுது. அதே ஊட்டி உருளை 50 ரூபாயிலேருந்து 55 ரூபா வரைக்கும் போகுது. சின்ன வெங்காயம் 40 ரூபாயிலேருந்து 55 ரூபா வரைக்கும் போகுது, ரேட்டு மாறல. புடலங்காய் ரேட்டு அதிகமாக இருக்குது, 50 ரூபாயிலேருந்து 60 ரூபா போய்கிட்டு இருக்கு. பீக்கங்காய் ரேட்டு அதிகமாக இருக்குது, 60 ரூபாயிலேருந்து 70 ரூபா போகுது. பாவக்காய் ரேட்டு பெரிய மாற்றம் இல்லை, 45 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் போகுது. அடுத்து அவரைக்காய் ரேட்டு அதிகமானது அதே விலையிலேருந்து தொடருது, 80 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 100 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அவரைக்காய் வரத்துங்கிறது ரொம்பவே கம்மியாக தான் மார்க்கெட்டில் வந்துகிட்டு இருக்கு, அதனால ரேட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கேரட்டு தள்ளு கேரட்டுன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் லோ குவாலிட்டி 40 ரூபாயிலேருந்து ராசி கேரட்டுன்னு சொல்லுவாங்க, ஊட்டி கேரட்டு, அது 70 ரூபா வரைக்கும் போகுது. பீன்ஸ் ரேட்டு அதிகமானது அதே விலையில தான் இருக்குது, அதாவது 80 ரூபாயிலேருந்து 90 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. வெண்டைக்காய் கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்குது, 70 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும். நேற்று வரைக்கும் 60 ரூபாயிலேருந்து 65 ரூபா இருந்துச்சு, இப்போ ரேட்டு கூடி இருக்கு. மேரக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ 20 ரூபாயிலேருந்து 25 ரூபா அதே நிலவரத்தில் தான் இருக்குது, பெரிய மாற்றம்லாம் இல்லை. பீட்ரூட் ரேட்டு பார்த்தீங்கன்னா சாதா பீட்ரூட்டு 30 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் போகுது. அதுவே ஊட்டி பீட்ரூட்டு 50 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. முள்ளங்கி நிலவரம் பெரிய மாற்றம்லாம் இல்லை, கிலோ 30 ரூபா அந்த நிலவரத்தில் தான் இருக்குது. வெள்ளை முள்ளங்கின்னு சொல்லுவாங்க, ஊட்டி முள்ளங்கி, அது 40 ரூபா போய்கிட்டு இருக்கு. 40 ரூபா வித்துக்கிட்டு இருந்த கோவக்காய் இப்போ வந்துக்கிட்டு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கிலோ 60 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இஞ்சி நிலவரம் பார்த்தீங்கன்னா புது இஞ்சி கொஞ்சம் வரத்து அதிகமானனால ரேட்டு கம்மியாக இருக்குது, 50 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் போகுது. அதுவே பழைய இஞ்சி காஞ்ச இஞ்சி அதே நிலவரத்தில் தான் இருக்குது, 90 ரூபாயிலிருந்து 100 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. பச்சை மிளகா ரேட்டு அதிகமாயிருச்சு, கிலோ 80 ரூபா ஆயிடுச்சு. தேங்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றம்னா இல்லை, ஒரு கிலோ 62 ரூபா அந்த நிலவரத்தில் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பூண்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா நாட்டு பூண்டு 55 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் போகுது. அதுவே மலம் பூண்டுன்னு சொல்லுவாங்க, அது 160 ரூபா வரைக்கும் போகுது. எலுமிச்சம்பழம் 60 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் போகுது. அடுத்து சொரக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா 7 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 12 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு, பெரிய மாற்றம்னா இல்லை, ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கு. சைஸை பொறுத்து உங்களுக்கு ரேட்டு மாறும். அடுத்து முட்டைக்கோசு நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ 25 ரூபாயிலிருந்து 30 ரூபா அந்த நிலவரத்தில் தான் இருக்குது, பெரிய மாற்றம்னா இல்லை. மாங்காய் வரத்து குறைஞ்சிருச்சு, அதனால கிலோ 70 ரூபா ரேட்டில் தொடருது. குடமிளகா கிலோ 60 ரூபா, பச்சை மிளகா கிலோ 60 ரூபா, நெல்லிக்காய் கிலோ 80 ரூபா போய்கிட்டு இருக்கு. பச்சை பட்டாணிக்காய் 80 ரூபா தான் போய்கிட்டு இருக்கு, கம்மியாயிருச்சு.
அதுவே சக்கரவள்ளி கிழங்கு கிலோ 40 ரூபா தான். 60 ரூபாத்துக்கு இருந்துச்சு, 20 ரூபா கம்மியாயிருச்சு. குச்சி வெள்ளிக்கிழங்கும் கிலோ 20 ரூபா தான் போய்கிட்டு இருக்கு. அடுத்து மக்காச்சோள கருது நிலவரம் பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. காலிஃப்ளவர் பூ பெரிய மாற்றம்னா இல்லை, 25 ரூபாயிலேருந்து 40 ரூபா. சைஸ் வாரியாக உங்களுக்கு எப்போதும் போல் அதே நிலவரத்தில் தான் தொடருது. பப்பாளி பார்த்தீங்கன்னா அதே நிலவரம் தான், 25 ரூபாயிலேருந்து 30 ரூபா கிலோ போய்கிட்டு இருக்கு. அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கிலோ 70 ரூபா போய்கிட்டு இருக்கு. கொத்தமல்லி தழை கட்டு 15 ரூபா, புதினா கட்டு 10 ரூபா, இந்த நிலவரம் போய்கிட்டு இருக்கு. இது போல் டெய்லி மார்க்கெட் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.